பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆக்கிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு, இன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவுரையாக நம் எல்லோருக்கும் கூறியதை ஒன்றை இங்கே பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதாவது, நீங்கள் உங்கள் புறத்திலிருந்து 6 விஷயங்களுக்கு பொறுப்பெடுத்து கொண்டால் நான் உங்களுக்கு சுவர்க்கத்திற்கான சுவனத்திற்கான பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்பதாக கூறினார்கள். அந்த 6 விஷயங்கள் என்னவென்றால், நீங்கள் பேசினால் உண்மையே பேச வேண்டும். இரண்டாவது, எவருக்கேனும் வாக்குறுதி கொடுத்தால் அதை நிறைவேற்ற வேண்டும். மேலும் மூன்றாவது, உம்மிடம் அமானிதம் ஒப்படைக்கப்பட்டால் அதை உரியவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும். நான்காவது, தம் மர்மஸ்தானத்தை பாதுகாத்திட வேண்டும். ஐந்தாவது, தம் பார்வைகளை தாழ்த்தி வைக்க வேண்டும். ஆறாவது, நம் கரங்களை அநியாயம் அட்டுழியம் செய்வதை விட்டும் தடுத்து கொள்ள வேண்டும் என்பதாக என்று கூறியதாக உபாதத் இப்னு சாமித் ரலியல்லாஹு அவர்கள் அஹ்மத் என்ற நூலிலே பதிவிட்டிருக்கிறார்கள். இந்த 6 விஷயங்கள் நாம் உலக வாழ்க்கைக்கு அடிமைப்பட்டு போனோமேயானால் இவைகளை நிறைவேற்றுவது கஷ்டம், மிகவும் கடினம். பேசினால் உண்மையே பேச வேண்டும். இன்று உண்மையை பேசும் மக்கள் மிகவும் குறைவாக இருக்கிறார்கள், பொய்யை கலந்து விடுகிறார்கள். எனவே தான் அல்லாஹ் தன் மறையிலே இவ்வாறு கூறுவான், வலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்தில் வ தக்திமுல் ஹக்க வ அன்தும் தஅலமூன். நீங்கள் உண்மையை பொய்யுடன் கலைக்காதீர்கள், நீங்கள் அறிந்து கொண்டே உண்மையை மறைக்காதீர்கள் என்பதாக அல்லாஹ் நமக்கு அறிவுரை வழங்குவார். அறிவுரைக்கு மாறு செய்வது மக்களுடைய பழக்கமாகிவிட்டது. ஏனென்றால் அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு உட்படவில்லை. சைத்தானினுடைய தூண்டுதலுக்கு, சூழ்ச்சிக்கு இவர்கள் செவி சாய்த்தார்கள். அதனால் மாறு செய்தார்கள். அதனால் ஏற்பட்ட துன்பமும் நாம் அறியாததல்ல. அதுபோல இன்றும் கூட நாம் இன்று மறுமையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். அந்த நிலையிலே நீங்கள் உண்மையை பேச வேண்டும் என்று உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் வாக்குறுதி தந்தால் அல்லாஹ் வாக்குறுதிக்கு எப்பொழுதும் மாறு செய்ய மாட்டார். அப்படி இருக்கையிலே நமக்கென்று நிறைய வாக்குறுதிகளை இறைமறையிலே அல்லாஹ் நமக்கு கூறியிருக்கிறார். அந்த வாக்குறுதிக்கு என்றுமே நமக்கு எதிராக செயல்பட மாட்டார். வாக்குறுதியை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை நமக்கு வேண்டும். அதே போல் அமானித பொருள்களை உரியவர்களும் சேர்க்க வேண்டும். அத்தகைய நம்பகத்தன்மை நம்மிடம் என்றும் இருக்க வேண்டும். மேலும் மர்மஸ்தானத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இதனால்தான் நிறைய விபச்சாரங்கள், நிறைய வரம்பு மீறிய மிக மோசமான காரியங்கள் நடக்கின்றன.
எனவே இவைகளையும் தடுத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்று கூறியது பெண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்களும் சரி. பெண்கள் நடந்து வரும்போது நாம் நம் பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும். நம் தேவையில்லாமல் நாம் தான் ஆண்களாயிற்று என்று தலை நிமிர்ந்து கொண்டு பார்வை உயர்த்தி கொண்டு செல்லக்கூடாது. நாணம் நமக்கும் முக்கியமானது, பெண்களுக்கு மட்டுமல்ல, நமக்கும் பார்வை தாழ்த்தி கொள்ள வேண்டியது மிக முக்கியமானதாக இந்த அறிவுரையிலிருந்து நாம் விளங்கிக் கொள்கிறோம். மேலும் கடைசியாக நம் கரங்களை அநியாயம் அட்டூழி செய்வதை விட்டும் தடுத்து வைக்க வேண்டும். நம் கரங்களை நம் இஷ்டத்துக்கு வைத்துவிட்டால் லஞ்சம், வட்டி என்று பலவிதமான தவறான காரியங்களை நாம் என்ன செய்ய வேண்டும், தறிக்கட்டு விடுவோம். எனவே நம் கரங்களை கட்டுப்படுத்த வேண்டும். அதற்காகத்தான் இந்த அறிவுரைகள். இந்த அறிவுரைகளை நாம் கேட்டுக்கொண்டு அதன்படி நடந்தோமேயானால் சொர்க்கம் செல்வதற்கு உறுதி தருகிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே நமக்கு குறிக்கோளே சொர்க்கமாகத்தான் இருக்க வேண்டும். அந்த சொர்க்கத்தை அடைய இங்கே எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கவலையே இல்லை. எனவே இதை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொன்னான அறிவுரையை மனதில் வைத்துக்கொண்டு நடக்க முயற்சிக்க வேண்டும். ஆரம்பத்தில் பழக்கப்பட்டு தவறாக நடந்து கொண்டு பழக்கப்பட்டு நமக்கு இதை அமல்படுத்துவது சிரமம் என்றாலும் சிரமப்பட்டு நீங்கள் சிரமங்களை சகித்து கொண்டு நீங்கள் செயல்பட்டோமேயானால் நிச்சயமாக நமக்கு சொர்க்கம் காத்திருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பெருமானாரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய அறிவுரைகளும் நாம் கேட்டு நடந்து கொள்வோமேயானால் நாம் என்றைக்குமே வழி தவற மாட்டோம் என்று கேட்டுக்கொண்டு இத்தகைய பொன்னான அறிவுரைகளை நம் குழந்தைகளுக்கும் எடுத்துக்கூறி, குடும்பத்தினருக்கும் எடுத்துக்கூறி, நமது உற்றார் உறவினருக்கும் எடுத்துக்கொள்ள நீங்கள் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.